மதுரையிலிருந்து இந்த வருஷம் எங்களோட முதல் வருடம் ரிசல்ட்ஸ் நான் சொல்கிறேன், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறேன். இருபத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்குள்ளே போயிட்டாங்க. நாலு students I I T, I I T Gandhinagar, I I T Bombay, I I T Kharagpur, then I I T மெட்ராஸில் போயிட்டாங்க. நாலு ஸ்டூடெண்ட்ஸ் என்ஐடிக்குள்ளே போயிருக்காங்க, N I T Calicut and N I T Trichy. ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஐசர் போயிருக்காங்க, ஐசர் திருவனந்தபுரம். ஸோ ஐசர் மொஹாலியில் இருக்கும், ஐசர் மொஹாலிக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் போயிருக்காங்க. ஸோ மொத்தம் இந்த வருஷம் இப்போ அந்த ஒரு செலிப்ரேஷனை, ஒரு திருவிழாவை கொண்டாடுறதுக்காக தான் ஆயிரத்தி இரநூறு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட மதுரை மாவட்டத்தில் நம்ம அவங்களையும் கூட்டி அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ், அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கறது தான் இந்த செகண்ட் எடிஷன் ஆஃப் சோப்பானுடைய அப்ஜெக்டிவ்.
ஆலன் இன்ஸ்டிடியூட் சோபான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மதுரையில் வெற்றிகரமாக நடைபெற்றது. Allen Career Institute Private Limited இன்று ராஜா முத்தையா மன்றத்தில் தனது ஆண்டு கொண்டாட்டமான சோபான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐ கோலாகலமாக கொண்டாடியது. மதுரையில் நடைபெற்ற இந்த ஆண்டின் சோபான் விழாவில் ஒன்பது சிறப்பு பெருமைக்குரிய விருந்தினர்களும் இருபது பள்ளி முதல்வர்களும் கலந்து கொண்டு விழாவை பாராட்டி சிறப்பித்தனர். மேலும் இந்த விழா பல்வேறு ஒலிம்பியாட்கள், ஐஐடிஜி மற்றும் என்இடி தேர்வுகளில் தகுதி பெற்ற மதுரை மாணவர்களை பாராட்டும் விழாவாகவும் இருந்தது. உச்சநீதிமன்றம் முன்னாள் தலைமை நீதிபதி மார்கண்டேய கட்ஜு, தமிழ்நாடு முன்னாள் செயலர் எம். கருணாகரன், ஓய்வு I A S Chandrasekhar, Vikram multi speciality hospital Madurai மேலாளர் டாக்டர் வீர ராஜகுமார், மதுரை மெடிக்கல் கல்லூரி டீன் டாக்டர் அருள் சுந்தரேஷ் குமார், ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனம் பெரம்பலூர் தலைவர் doctor Sivasubramaniam, B N I Madurai M D Hari Prasad, கல்வி குழும பள்ளிகள் தலைவர் டாக்டர் செந்தில் குமார் மற்றும் ஜெயப்பிரியா வித்யாலயா கல்வி நிறுவனங்கள் இயக்குனர் நாகசாமி சுரேஷ் தினேஷ் ஆகியோர் நிகழ்வை நேரில் கண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற ஐநூற்று முப்பத்தி மூன்று மாணவர்கள் மற்றும் பள்ளியின் முதல்தர மாணவர்களையும் பாராட்டி சான்றிதழ் வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஆலன் தெற்கு மண்டலங்களின் துணைத் தலைவர் மகேஷ் யாதவ் செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
Vanakkam. I am Mahesh Yadav, Vice President, Allen Career Institute, South India Center. Uh, almost fourteen years ago, uh, we thought to come over here. But yes, uh, past ten years we are in the South India, and uh, since two thousand nineteen we are in Tamil Nadu, and last two years we are in Madurai.
The best part of the Madurai Center, that the best academics which we are providing in these two years, and that is what the resulted, the I I T, N I T, I S E R, NEET, all the best results we have got, which we are celebrating today. So today is our annual function of Madurai Center, where this year almost more than ten students in I I T, N I T and I S E R, and more than twenty-five students who got government medical college from Madurai Center itself. All the students are standing on back of us. Some students have not come because of school, their colleges were going on. But yes, the thought process by which we came to the Madurai, that the best result of the city and the best student, we have to take care the, uh, best deliverables that we are doing here, and resulting we are getting such wonderful result. So I would request all the students and parents, definitely they should come explore themselves what best can be done over here in the Allen centers. Thank you so much.
Allen மதுரையோட சென்டர். போன வருஷம் இதே மாசத்துல எங்களுடைய முதல் ஆனுவல் டேவை ராஜா முத்தையா மன்றத்தில் நடத்தினோம். அந்த முறை ஆயிரம் students of Madurai school students toppers, எங்ககிட்ட படித்த எழுநூறு ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் எல்லாரும் அதை அட்டன் பண்ணாங்க. அந்த சோபானில் அந்த ஆனுவல் டேல நாங்கள் எங்களோட வாக்குறுதி கொடுத்தோம். அடுத்த முறை ஒரு வருஷத்தில் எங்களோட ஆலன் ஸ்டூடெண்ட்ஸ் முப்பதுக்கும் மேலே ஐஐடிக்கு, என்ஐடிஸ்க்கு அண்ட் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் போவாங்கன்ற கொடுத்த அந்த வாக்குறுதியை இன்னைக்கு நாங்கள் நிறைவேற்றி நிறைவேற்றிட்டோம் அப்படின்றதுல ரொம்ப பெருமையாக இருக்கு எங்களுக்கு. இன்னைக்கு எங்களோட ரெண்டாவது ஆனுவல் டே சோபான் ஃபங்க்ஷனில் மதுரை மாவட்டத்தில் ஆர் மதுரையை சுற்றி இருக்கிற மாவட்டத்தில் இருந்தும் தேனி, விருதுநகர், தென்காசி, ராமநாதபுரம், மற்ற மற்ற சின்ன சின்ன மாவட்டத்தில் இருக்கிற ஆர் மதுரையை சுற்றி இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற ஸ்கூல் டாப்பர்ஸ் அவங்களுடைய அகாடமிக் எக்ஸலன்ஸை வச்சு இங்கே நம்ம நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் அவுட் ஆன ஸ்டூடெண்ட்ஸை வச்சு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுத்து அடுத்த சோபானில் உங்கள் எல்லாரையும் நூற்றுக்கும் மேற்பட்ட students government medical college, I I T, என்ஐடிக்கும் மதுரையிலிருந்தும் தென்காசியிலிருந்தும் சவுத் தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ஸில் இருந்து எல்லாருமே நம்ம இந்த ப்ரெஸ்டீஜியஸ் ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு போகணுன்றத இந்த வாக்குறுதியில் நான் எங்களுடைய தமிழ்நாடு head Pondicherry head Santhosh Singh sir and எங்களுடைய south India president Mahesh Yadav sir and எங்களுடைய குரு கிஷன் சார் முன்னிலையில் நான் இந்த வாக்குறுதி இன்னைக்கு கொடுக்குறேன். அடுத்த வருடம் மீண்டும் சந்திப்போம் மூன்றாவது ஆனுவல் டே ஃபெலிசிட்டேஷன். நன்றி. நம்மளுடைய சென்டர் ஆலன் மதுரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ நவம்பரில் லான்ச் பண்ணிட்டோம். நம்மளுடைய சென்டர் பிபி குளம்ல இருக்கு சார். நம்ம அதே மாதிரி இந்த லாஸ்ட் ஒன் இயராகவும் விருதுநகர்லையும் நம்மளுடைய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம், தென்காசிலையும் நம்மளோட ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இருக்கிற ஸ்டூடெண்ட் தான் கோச்சிங் வரணும்னு அவசியம் கிடையாது. Toppers are not always toppers. எங்ககிட்ட சேர்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அவங்க கஷ்டப்பட்டு அவங்க சைக்கலாஜிக்கலும் ஸ்டேபிளாக இருக்கணும், மென்டலாக ஸ்டேபிளாக இருக்கணும், ஃபிசிக்கலாகவும் ஸ்டேபிளாக இருக்கணும். அண்ட் எங்களுடைய டீச்சர்ஸோட மென்டர்ஷிப்பில் எவ்ரி டே டெஸ்ட் அட்டன் பண்ணி, every day doubt session attend பண்ணி, ஆவரேஜ்னு என்னால் சொல்ல முடியாது. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு ஒரு கேலிபர் இருக்கும். ஸோ அந்தந்த ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன கஸ்டமைசேஷன் தேவையோ அதை கொடுத்து தான் அந்தந்த ஸ்டூடெண்ட் நம்ம வெளியே கொண்டு வர முடியுமே தவிர எல்லாருக்கும் ஒரே ப்ரோக்ராம் கொண்டு வர முடியாது. உங்கள் முன்னாடி நிற்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு த- விதமான டெஸ்ட் தான் போயிருக்கே தவிர எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஒரு எக்ஸாம் பேட்டர்னோ ஒரே மாதிரியான ஒரு எக்ஸாம் ஸ்ட்ரெஸ்ஸோ இருக்க போகிறது கிடையாது. ஸோ அதனால we welcome all the students and parents of Madurai to come over to our center. எங்களோட சென்டருக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்றதை பாருங்க. ஒரு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் கொடுக்குறோம். நீங்கள் அட்மிஷன் எடுக்கலைனாலும் பரவாயில்ல, எங்ககிட்ட வந்து கெரியர் கவுன்சிலிங் எடுத்துட்டு அடுத்த ஸ்டாண்டர்டு அடுத்த கிரேடுக்கு போகிற போது எந்த மாதிரியான குரூப் செலக்ட் பண்ணணும், எந்த மாதிரியான பாடத்தை திட்டத்தை எடுக்கணுன்ற ஒரு கவுன்சிலிங் செஷனாவது வந்து அட்டன் பண்ணிக்கணும். அதுதான் என்னோட அன்பான வேண்டுகோள்.
ஆலன் மதுரையில் எங்களால் டீச்சர்ஸோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா இன்ட்ராக்ட் பண்ண முடியுது. டீச்சர்ஸோட இன்ட்ராக்ஷன் எங்கே நல்லா இருக்கோ அங்கே வந்து எங்களுக்கு கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்டிங்கோ கான்செப்ட் கிளாரிஃபிகேஷனோ ரொம்பவே பீக்கில் இருக்கும். ஸோ அதனால நாங்கள் கான்செப்டை ஈஸியாக கிராஸ்ப் பண்ணுறதுனால என்ன டைப் ஆஃப் ப்ராப்ளம் கொடுத்தாலும் எங்களுக்கு ஸ்ட்ராங் பேஸ் இருக்கும். நாங்கள் வந்து ஈஸியாக டீகோட் பண்ணிடுவோம். So that that's is the I am L Shanmugapriyan sir.
Your name and college, which college?
இப்போ தான் நான் மதுரை மெடிக்கல் காலேஜ் ஜாயின் பண்ணியிருக்கேன் சார். Thank you sir.
Darshini, நான் மதுரை மெடிக்கல் காலேஜ் இந்த வருஷம் ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ஆலன்ல ரொம்ப பிடிச்சதுன்னா, சார் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லி தருவாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இந்த ஒரு வேளை தான் பார்க்கணும் அப்படின்னு இல்லாமல், இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இதில் ஒரு தனி இதில் வந்து செக் பண்ணோம் அப்படின்னா அதில் நல்லா பார்ப்பாங்க. இந்த ஸ்டூடெண்ட் இதில் வீக்காக இருக்காங்கன்னா அவங்களுக்கு அதில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஆலன் is really good. நான் வந்து ஆலன் வந்து தான் ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஃபிசிக்ஸும் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. என் ஃபிசிக்ஸாக இருக்கிங்க இடத்துல நான் ஒரு லைக் சொ சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அவனால தான் நான் ஃபிசிக்ஸ் நல்லா படிக்க ஆரம்பித்தேன். ஸோ இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்ஸ்லேயும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு கைண்ட் ஆஃப் டீச்சர் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஆலனில் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லுவேன்.
Thank you, thank you sir.